நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ARMSTRONG TV.
நீங்க இப்படி போட்டீங்கன்னா அந்த வியூ போயிடும். நீங்க இப்படி போட்டீங்கன்னா இந்த பாதிக்கு மேல அந்த வியூ
கிழக்க பார்த்துருக்கோம்.
இப்படி பார்த்த மாதிரி ஒரு பிளான் பண்ணீங்க. சரியாயிடும். சென்டரில் கொஞ்சம் பெருசு வச்சுட்டு அஞ்சு வைக்கலாம்.
ப்ரொசீஜர்ஸ் நீங்கள் இன்டர்னலாக
இல்லைங்க, நான் fifth evening final inspection madam fifth வராங்க.
ஆமாங்க.
Fifth evening final inspection. வண்ணமீன் உற்பத்தியாளர்கள் மற்றும் அது சார்ந்த தொழில் முனைவோர்கள் வைத்த கோரிக்கை ஏற்று மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுடைய நல் வழிகாட்டுதலின்படி ஐம்பத்தி மூன்று கோடி ரூபாய் செலவில் சுமார் நூற்றி எண்பத்தி எட்டு கடைகளும் அந்த கடைகளில் கூடிய உணவகங்களும் இந்த வண்ணமீன் வர்த்தக மையத்திற்கு வருகை தருகின்றவர்களுக்கு உண்டான போதிய வாகனம் நிறுத்துவதற்கு நான்கு சக்கர வாகனங்கள் இருநூறும் இரண்டு சக்கர வாகனங்கள் இருநூறும் நிறுத்துகின்ற வகையில் வாகன நிறுத்துமிடங்களும், அதோடு மட்டுமில்லாமல் பொதுவான கழிப்பறைகள் என்று பதினெட்டு கழிப்பிடங்கள், அதில் ஒன்பது கழிப்பிடங்கள் பெண்களுக்கு இல்லாமல் மாற்றுத்திறனாளிகளுக்கென்று பிரத்யேகமாக இரண்டு கழிப்பிடங்களும், கீழ்நிலை நீர்த்தேக்க தொட்டி ஐந்து லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட நீர்த்தேக்க தொட்டியும், மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி சுமார் ஒன்று புள்ளி முப்பத்தி அஞ்சு லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட நீர்த்தேக்க தொட்டியும், மூன்று நீர்த்தேக்க தொட்டிகள் நாற்பத்தி ஐந்தாயிரம் லிட்டர் ஒவ்வொன்றுக்கும் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த வண்ண மீன்கள் உற்பத்தி வர்த்தக மையம் பயன்பாட்டிற்கு வருகின்ற பொழுது தொழில் சார்ந்தும் இந்த வண்ணமீன் உற்பத்தியாளர்கள் அவர்கள் சார்ந்தும் கிட்டத்தட்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் பயனடைவார்கள் என்று நம்புகின்றோம். இந்த வண்ணமீன்கள் உற்பத்தி மையத்தை, வர்த்தக மையத்தை இந்த மாதம் இருபதாம் தேதிக்குள் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் அந்த வண்ணமீன் வர்த்தக மையத்தை உற்பத்தியாளர்களிடம் இந்த கடைகளை விருப்ப விருப்பம் கோரியிருப்பவர்களிடம் முறையாக ஒப்படைத்து இந்த மாதம் இறுதிக்குள்ளாக இந்த வர்த்தக மையம் முழுமையான பயன்பாட்டிற்கு வரவேற்கப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோல் வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் எடுத்துக்கொள்ளப்பட்ட இருநூத்தி அறுபதுக்கும் மேற்பட்ட பணிகளை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் தொடர்ந்து அந்த பணிகளுடைய நிலையினை அறிந்து அந்த பணிகளை விரைவுபடுத்தி மக்களுடைய பயன்பாட்டிற்கு அர்ப்பணிக்கின்ற வண்ணம் தொடர் நடவடிக்கையில் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஈடுபட்டு வருகின்றார்கள். அதன் ஒரு பகுதியாக கடந்த இருபத்தி ஆறாம் தேதி ஒரே நேரத்தில் ஏழு திட்டங்களை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் ஷெனாய் நகர் விளையாட்டு மைதானத்திலே தொடங்கி வைத்தார். சுமார் நாற்பத்தி மூன்று கோடி ரூபாய் செலவில் ஷெனாய் நகர் மற்றும் துறைமுகத்திலே தங்கசாலை தெருவிலே அமைந்திருக்கின்ற படை முதல்வர் படைப்பகம், அதோடு நம்முடைய கோயம்பேடியிலே அமைந்திருக்கின்ற அதிநவீன வசதிகளோடு அனைவரும் பயன்படுத்தக்கூடிய அளவிற்கு ஒரு சிறப்புமிகு பூங்கா, அதேபோல் தாம்பரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட இடத்திலே ஒரு மேம்படுத்தப்பட்ட ஏரி, அதேபோல் நம்முடைய காரம்பாக்கம் கணபதி சட்டப்பேரவை உறுப்பினராக இருக்கின்ற போரூர் தொகுதியிலே போரூர் இடத்திலே ஒரு மேம்படுத்தப்பட்ட பூங்கா என்று ஏழு திட்டப்பணிகளை ஒரே நேரத்தில் துவக்கி வைத்தார். அதே வழியில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இந்த மாத இறுதிக்குள்ளாக ஆர்கே நகர் மற்றும் அம்பத்தூர் மற்றும் வியாசர்பாடி ஆகிய இடங்களில் தற்போது கட்டுமான பணியிலே இருக்கின்ற பேருந்து நிலையங்களை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் துவக்கி வைக்க இருக்கின்றார்கள் என்ற மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறோம்.